ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிமுகவை எப்படியாச்சும் வந்து பாஜக பக்கம் வந்து தள்ளிவிட்டணும். அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அதை வச்சு வந்து ஈஸியாக வந்து தமிழகத்தில் வந்து ஜெயிச்சிடலாம் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி திமுக வந்து தப்பு கணக்கு வந்து போடுறாங்க. திமுகவுக்கு எதிராக அதிமுக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா அது எப்பப்பெல்லாம் வந்து அதிமுக அந்த மாதிரி பலமாக மாறினாங்களோ அப்போல்லாம் திமுக ஜெயிச்சதா வரலாறே வந்து கிடையாது. திமுகவுக்கு இது வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். வெளியில் தெரியாமல் வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதிமுக பாஜக இந்த கூட்டணியில் வந்து நாம் தமிழரும் இணைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடந்த வாரம் வந்து சட்டசபை கூட்டத்தில் அதிமுக உறுப்பினரான தங்கமணி வந்து லேப்டாப் சம்பந்தமாக ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருப்பார். அதற்கு வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து எங்கோ இருந்து அதிமுக தொண்டர்களுடைய எதிர்காலத்தை களத்தில் வந்து நீர்த்து போக செய்கிற அளவுக்கு சாணக்கிய தந்திரத்தோட சிலர் வந்து கூட்டல் கழித்தல் கணக்குகளை வந்து போட்டு போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருப்பார். அதாவது வந்து வெளிப்படையாக வந்து இல்லாமல் இன்டெரக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு வந்து வார்னிங் கொடுக்குற மாதிரி, அதாவது வந்து அதிமுக திரும்ப பாஜகவோட வந்து கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கூட்டணி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து பேசியிருப்பார். அதற்கு உடனே வந்து edappadi palanisamy வந்து பதில் சொல்லியிருப்பார். ஆடு நனையுது அப்படின்னு ஓனாய் அழுத கதையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அரசியல் அப்படிங்கிறது எப்போ எப்படி வேணாலும் வந்து மாறும். இப்போ சில நாட்களுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாஜக கூட திரும்ப கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் edappadi palanisamy வந்து பேசிட்டு வந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமித்ஷா போயிட்டு வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ கூட்டணி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து உறுதியாயிருச்சு. பாஜக பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக கூட்டணியோட வந்து கூட்டணி வச்சு அதிகமான தொகுதிகளில் வந்து நின்று அதிகமான இடங்களை வந்து கைப்பற்றி சட்டமன்றத்தில் அதிகமான பாஜக எம்எல்ஏக்களை வந்து உள்ளே கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் வந்து பாஜகவினுடைய எண்ணமாக வந்து இருக்குது. அதனு அதனுடைய முதல் படியாக பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியே போயிட்டு அமித்ஷாவை சந்தித்தது கிட்டத்தட்ட வந்து கூட்டணி வந்து உறுதியாயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாஜக பாமகவோட சேர்ந்து தான் அதிமுக வந்து தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அதில் வந்து எழுபத்தஞ்சு தொகுதியில் வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சாங்க. பட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேறு, சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேறு. இப்போ வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வந்து ஒன்று கூடி திமுகவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து திமுகவுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து உண்டு பண்ணும். இப்போ சமீபத்தில் சபாநாயகருக்கு எதிராக வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து சட்டசபையில் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை இருந்துச்சு, இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் மறந்து செங்கோட்டையன் ஓபிஎஸ் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதரவாக வந்து ஓ ஓட்டு வந்து போட்டாங்க. அப்போ வந்து இப்போ அதிமுக வந்து ஒருங்கிணைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஆல்ரெடியே வந்து பாஜகவுக்கு பாமக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதிமுக கூட தேமுதிக இருக்கிறாங்க. பட் இந்த ராஜ்யசபா சீட்டு விவகாரத்தில் சின்ன மனக்கசப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை அதிமுகவில் ஓபிஎஸ் சிபிஎஸ் இவங்களாம் வந்து ஒன்றா சேர்ந்து பாஜக உள்ள வந்து பாமகவும் இருந்து தேமுதிகவும் இருந்து கூட நாம் தமிழரும் வந்துச்சு அப்படின்னா திமுகவால் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. seeman ஐ பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளோட இந்த என்னைக்குமே வந்து கூட்டணி வந்து கிடையாது. அதிமுக திமு திமுக தேசிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் இவங்களோடலாம் நாங்கள் வந்து கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராரு. பட் இதே மாதிரி தான் edappadi palanisamy யும் சொன்னார். பட் இப்போ வந்து கூட்டணி வைக்கிறாரு. பட் நாம் தமிழர் அப்பையிலேருந்து இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழருக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, திமுக அதிமுக இந்த மாதிரி இருமுனை போட்டி தான் இருக்க போகுது. மற்ற கட்சிகள் எல்லாமே இவங்க கூட்டணியில் தான் இருக்க போகிறாங்க. வேணும்னா விஜய் வந்து தனித்து வந்து நிற்கலாம். அந்த மாதிரி விஜய் தனித்து வந்தால் கூட அவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு தெரியல. அப்போ விஜய்க்கும் seeman உக்குமே வந்து செட் ஆகலை. அப்போ seeman உக்கு வேறு ஆப்ஷனே வந்து கிடையாது. அதிமுக கூட்டணியில் வந்து சேர்ந்தா மட்டும்தான் ஏதாச்சும் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிற ஒரு நிலைக்கு தான் வந்து நாம் தமிழர் வந்து தள்ளப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து seeman உம் உள்ளே வந்தார் அப்படின்னா நிச்சயமாக திமுகவால் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.